எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது என்னவென்றே தெரியாமல் பல விசுவாசிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறத நான் பார்க்கிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா என்ன? பிதாவாகிய தேவனையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவில் வளருவதே கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆனா இன்றைக்கு நாம் தேவனையும் இயேசு கிறிஸ்துவையும் அறிந்திருக்கிறோமா என்பதை கவனித்து பாருங்க. நிறைய பேருக்கு அந்த வெளிச்சம் இல்லை, அந்த வெளிப்பாடு இல்லை, அந்த கிருபை இல்லை. அதாவது ஒரு கதை சொல்லுவாங்க, 5 குருடர்கள் ஒரு யானையை பார்க்க போனாங்களாம். ஒரு குருடன் தும்பிக்கை பிடிச்சிட்டு, டேய் யானை உலக்க மாதிரி இருக்குடா அப்படின்னா. போடா குருட்டு பயலன்னு சொல்லி இன்னொரு குருடன் சொன்னானா, யானை சொலவு மாதிரி இருக்குன்னு அது காதை பிடிச்சிட்டு சொன்னானா. 2 பேரும் குருடங்கிறது சரியாதானப்பா இருக்கு. ஏய் யானை பெரிய தூணு மாதிரி இருக்குன்னு அதை காலை பிடிச்சிட்டு மூணாவது குருடன் சொன்னானா. நாலாவது குருடன் கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு, அடம் குருட்டு பயல்களா, உங்க கூட நான் வந்தேன் பாரு, யானையை எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்க தெரியலையே, யானை பெரிய பானை மாதிரி இருக்குடான்னு அது வயிறு பிடிச்சிட்டு சொன்னானா. அஞ்சாவது குருடன் சொன்னானா, நீங்க எல்லாம் குருடையா, நான் ஒருத்தன் தான் குருடனா இருந்தாலும் கரெக்டா யானையை கண்டுபிடிச்சேன், யானை கயிறு மாதிரி இருக்குன்னு அது வாழை பிடிச்சிட்டு சொன்னானா. இப்ப கவனிச்சு பாருங்க, 5 பேருமே யானையை தான் என்ன பண்ணாங்க, தொட்டாங்க. ஆனா 5 பேருமே யானையின் முழு உருவத்தை என்ன பண்ணல, அறிந்து கொள்ளல. அதே போலதான் இன்றைக்கு நாம் எல்லாரும் ஏசப்பா மேலதான் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். ஆனா அந்த ஏசப்பாவையும் பிதாவாகிய தேவனும் அறிய வேண்டிய பிரகாரமாய் அறியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒருத்தர் ஏசப்பா கிருபை நிறைந்தவர்னு கிருபை கிருபை கிருபைன்னு ஓடுறார். இன்னொருத்தர் ஏசப்பா மன்னிக்கிறவர் மனதுருகுகிறவர் சொல்லி அப்பப்ப பாவத்தை செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கார். இன்னொருத்தர் ஏசப்பா கண்டிக்கிறவர், எச்சரிக்கிறவர், தண்டிக்கிறவர் அப்படின்னு சொல்லி நியாய தீர்ப்பு மட்டும் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நல்லா கவனிச்சு பாருங்க, தேவனுடைய அந்த தெய்வீக சுபாவம் என்ன, தேவனுடைய தன்மை என்ன, இயேசு கிறிஸ்துவினுடைய ஒருவேளை நோக்கம் என்ன என்பதை அறியாமலேயே இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்துல 33ஆம் வசனத்துல பரிசுத்த யோவான் சொல்லுகிறார், நானும் இவரை அறியாதிருந்தேன், ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லி இருந்தார். யோவான் ஸ்நானகன் தேவனுடைய குமாரன் ஒருவர் வருவார் என்பதை அறிந்திருந்தார். ஆனா யாருன்னு தெரியாது. இயேசுதான் அவரா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா இவருக்கு ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டிருந்தது. என்ன அடையாளம்? அவர் யாருக்கு ஒவ்வொருத்தருக்கா ஞானஸ்நானம் கொடுக்கிறாரு. யாருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்போது ஆவியானவர் புறாவை போல அவர் மேல வந்து இறங்குறாரோ அவர்தான் தேவகுமாரன். புரியுதா? அதை கண்டுபிடிக்கிற பாக்கியம் ஆவியானவர் வந்து இறங்குறத பார்த்தாதான் கண்டுபிடிக்க முடியும். அது வரைக்கும் யாருங்கிறது தெரியாது. அதே போல தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு இயேசு தேவகுமாரன்கிறது தெரியும், இயேசு இரட்சகருங்கிறது தெரியும், இயேசு மன்னிக்கிறவருங்கிறது தெரியும். ஆனா தேவனையும் இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவிலே நாம் வளர்ந்திருக்கிறோமா? எப்படி வளர்ந்திருக்கிறோம்? கவனிச்சு பாருங்க. கடந்த நாட்கள்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி இங்கிலாந்துல வேலை பார்க்குறான். எங்க? இங்கிலாந்துல வேலை பார்க்குறான். Very intelligent fellow. ஆனா அவன் ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போடுறான். இன்றைக்கு நான் இங்கிலாந்து பட்டணத்துல இந்த தியேட்டர்ல வேட்டையன் படம் பார்த்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. நான் என்ன நினைச்சேன்னா, நாசரேத்து கிறிஸ்தவர் இங்கிலாந்துல இருக்கான்னா அவங்க அப்பா அம்மாவுடைய ஜெபம், அவங்க அந்த தம்பியும் கொஞ்சம் விசுவாசத்துல வந்திருப்பான், அவனுடைய விசுவாசம் உள்ள ஜெபம் கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சு இங்கிலாந்துல வச்சிருக்காரோன்னு நினைச்சேன். ஆனா என்னைக்கு ஃபேஸ்புக்கில் நான் வேட்டையன் படத்தை தேட்டர்ல பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு போட்டானா, அப்பந்தான் எனக்கு அட பாவி, இவன் ரட்சிக்கப்படாதவனான்னு தெரிஞ்சது. கடந்த நாட்கள்ல ஊருக்கு வந்திருக்கும் போது, தம்பி உங்களை பார்த்து எனக்கு கொஞ்சம் வருத்தம், இப்படி படம் பார்த்தேன்னு போட்டிருந்தீங்களேன்னு. அண்ணே படம் பார்க்குற தப்பானே அப்படின்னு கேட்குறாரு. என்ன தம்பி இப்படி கேட்குறீங்க, நீங்க அப்போ ரட்சிக்கப்படலையா அப்படின்னு. அண்ணே நான் உங்ககிட்ட கொஞ்சம் பிறகு பேசுறேன் என்ன அப்படின்னு சொல்லி போயிட்டார். நல்லா கவனிச்சு பாருங்க. வெரி ஜென்டில்மேன், வெரி ஜென்டில்மேன், நல்ல படித்த ஒரு எஜுகேட்டட் ஃபெல்லோ, நல்ல ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் உள்ளவர். அந்த ஃபேமிலி எல்லாரும் பார்த்தோன்னே நினைப்பாங்க கிறிஸ்தவங்க, விசுவாச குடும்பம், கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் உள்ளான மனுஷனில தேவனை அறியாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தேவனுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ட்ரெடிஷ்னல் கிறிஸ்டியனாக, பாரம்பரிய கிறிஸ்தவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய பேர் இப்படிதான் கர்த்தரை அறிய வேண்டிய பிரகாரமாய் அறியாமல் பாரம்பரியத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இது ஆபத்து, இது நல்லதல்ல. தயவு செய்து அவரை அறிகிற அறிவுக்குள்ள கடந்து வாங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம். அவருக்கு பயப்படணும், அவருக்கு கீழ்ப்படியணும், அவருடைய வசனத்தை கை கொள்ளணும், அவர் நம்மோடு பேசுகிற காரியத்துக்கு செவி கொடுக்கணும். நிறைய காரியங்கள் இருக்கு. தயவு செய்து வேதத்தை படிச்சு தியானிச்சு அவரை அறிகிற அறிவுக்குள்ள வாங்க, அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலவேளையில இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேனப்பா. எத்தனை பேர் உம்மை அறிய வேண்டிய பிரகாரம் அறியாமல் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது. தகப்பனே, நீர் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். உமது அன்பை விளங்க பண்ணும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய இரக்கத்தை காண்பிக்கும்படி ஜெபிக்கிறேன். உங்க கிருபையை விளங்க பண்ணும்படி ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளின் வாழ்க்கையில விளக்கேற்றுங்க சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.